வணக்கம் நண்பர்களே! நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரைனிங் அண்ட் பிளேஸ்மெண்ட் சென்டரில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் எந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எம்என்சி ஐடி நிறுவனத்தில் உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், திருப்பதி, திருச்சி, சேலம், மதுரை, பெங்களூர் போன்ற பகுதிகளில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரைனிங் பண்ணுவதற்கான எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது BE, BTech, MCA, MSc, BCA, BSc, BCom, BBA, MBA படித்தவர்கள் இதற்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரைனிங் பீரியடுக்கான டூரேஷன் பார்த்தீங்கன்னா 90 டேஸ் இதற்கான டூரேஷனாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ட்ரைனிங் மெத்தட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 9 ஹவர்ஸ் ட்ரைனிங் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரியல் டைம் ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுதான் இவங்களுடைய ட்ரைனிங் மெத்தட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் 20 நாள்லேருந்து 25 நாட்களுக்குள்ளார உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டும் வாங்கி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ சம்பளத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகளை நம்மளுக்கு வாங்கி தராங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வருடத்திற்கு 7 லட்சத்துலேருந்து 12 லட்சம் வரைக்கும் கிடைக்கக்கூடிய வேலைக்கு நம்மளுக்கு பிளேஸ்மெண்ட் ஆக்கி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் மோடை பொறுத்த வரைக்கும் ஆஃப்லைன், ஆன்லைன் ரெண்டுத்துலேயுமே இதை நீங்கள் பண்ண முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன கோர்ஸ்லாம் இவங்க பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Java, Python, .NET, testing, Angular, React JS, SQL போன்ற கோர்சஸ்லாம் இவங்க பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரைனிங்கை நீங்கள் ஒர்க் பண்ணின்னு இருக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ட்ரைனிங்கை உங்களால் பண்ண முடியும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. 1000த்திற்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனிங்கை முடிச்சுட்டு 5 லட்சத்துலேருந்து 7 லட்சம் வரைக்கும் உள்ள சம்பளத்துக்கு வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய பிளேஸ்மெண்ட் ரேஷியோ எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10க்கு 8 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவங்கள்ட்ட ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா 10 பேர் முடிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் 8 பேர் பார்த்தீங்கன்னா நல்ல சம்பளத்தில் நல்ல நிறுவனத்தில் பிளேஸ்மெண்ட் ஆகிடுவாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரைனிங் அண்ட் பிளேஸ்மெண்ட்டில் நீங்கள் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடுறவங்களா இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.